Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் குவார்ட்டர்லி எக்ஸாமினேஷன் காலாண்டு எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இயல் வரும், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம், போர்ஷன்ஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயல் 1 அமுதென்று பேர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா இதில் இயலில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, அதுக்கு அடுத்தது இந்த கற்பவை கற்றபின் சில இதில் கேட்டிருக்காங்க, அது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக அதிலிருந்து 2 2 மார்க்ஸ் வரும் இல்லைங்களா, அதனால் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அதை பாருங்கள், இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம் பக்கம் 12. அடுத்தது விரிவானம்ல இருக்க வேறு என்னென்னா கற்பவை கற்றபின் சிலது கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதனால் அது என்னென்னு சொல்லிட்டு பேஜ் வைஸ் நம்ம பார்த்துடலாம். இது ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க, பக்கம் 23. அடுத்து உவமை அணியை எடுத்துக்காட்டு தந்து விளக்குக, இது கேட்டிருந்தாங்க. அடுத்தது பேஜ் நம்பர் 26 குருவினால் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது. அதுக்கடுத்தது கன்னி என்பதன் பொருள் விளக்கம், ஓகேவா, கன்னி என்பதன் விளக்கம் யாது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க குவார்டர்லியில். அடுத்து கணினி சார்ந்த நீங்கள் அறிந்த எவையேனும் 5 தமிழ் சொற்களை தருக கேட்டிருக்காங்க. செய்வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. வீணையோடு வந்தால் கிளியே பேச தொடரின் வகையை சுட்டுக. இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. So 1, 3, 4, 6 and 7. Next சிறுவினாலை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன், திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை, அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகள் விளக்குக. 3 என்னும் எண்ணு பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுகளுடன் வேறுபடுத்தி காட்டுக, அதுவும் 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக, அது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. So 2, 3, 6, 7, fourth one possibilities இருக்குது. அடுத்து நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன்று 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் கொஸ்டின் 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு. நெடுவினா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி வரும். ஸோ அதனால் நீங்கள் படிச்சுக்கோங்க. நெடுவினா இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 27 மொழியை ஆள்வோம்ல கம்பல்சரி நம்ம படிக்க வேண்டியது மொழி பெயர்க்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதையும் கேட்டிருக்காங்க, எல்லா இதுலேயும் 2 2 மார்க்ஸ் 1 மார்க் வரும் இல்லைங்களா, அதில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் 28 தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்கிறதுக்கு இல்லையா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கம்பல்சரி ரிப்பீட்டடாக 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நண்பர் பிறந்த நாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்க அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்தாதி சொற்களை உருவாக்குக பார்த்துக்கோங்க. இந்த டேப்லர் காலம் இருக்கு இல்லையா, இது. அதுக்கடுத்த டேப்லர் காலம் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க 2 டிஸ்ட்ரிக்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம், கம்பல்சரி நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒன்று. இயல் 2 உயிருக்கு வேறு. ஸோ இதே மாதிரி தான் இயல் 2லேயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம்னு இருக்கு இல்லையா, இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம் அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல் என்னவோ அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இலக்கண குறிப்பு பக்கம் 45ல் இருக்குது. அடுத்தது பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, பக்கம் 46. நெக்ஸ்ட்டு தண்ணீர் விரிவானம் அது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த துணை வினைகள் பக்கம் 52ல் வினை சொற்களை எவ்வாறு பகுக்கலாம். அடுத்தது கூட்டு வினை எத்தனை வகைப்படும், அவை யாவை. இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக ப்ரீவியஸ் இதில் வந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். இலக்கணம் கூட்டு வினை என்றால் என்ன ஆச்சா. அடுத்து முதல் வினை துணை வினை இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 55 கற்பவை கற்ற பின்னில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து சிந்தனை வினா இருக்கு இல்லையா, சந்தையில் காய்கறிகளை வாங்கும்போது உங்களுக்கும் கடைக்காரருக்கும் நடக்கும் உரையாடலை துணை வினைகளை பயன்படுத்தி எழுதுக. இது குவார்டர்லி போன வருஷம் குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கம் 56ல் குருவினா கூவல் என்று அழைக்கப்படுவது எது, 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக, அதுவும் 2 டிஸ்ட்ரிக்ட். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சிக்கு பெரிய புராணம் எதனை ஒப்பிடுகிறது, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து, இது 1 2 4 எல்லாமே 2 டைம் கேட்டிருக்காங்க. அடுத்து 57ல் பார்த்தீங்கன்னா சிறுவினால செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து சோழர் கால குமிழி தூம்பு எதற்காக பயன்படுத்தப்பட்டது, அது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் இந்த 3 நெடுவினாவுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்கள். இது 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது 6 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. வெரி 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 இம்பார்ட்டன்ட். இந்த தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி கூறுக இருக்கு இல்லையா, அது. அதுக்கடுத்து குவார்டர்லியில் கேட்டிருக்கிறது கூட்டு வினைகளின் வகைகளை எழுதி எடுத்துக்காட்டு தருக, இதையும் கேட்டிருக்காங்க. அடுத்து உவமை அணியை விளக்குக, இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நெடுவினா பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் சாய்ஸ் அது அல்லது இது அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் படிச்சாகணும். பக்கம் 58 it is very very important. 3 டிஸ்ட்ரிக்டில் வந்து கேட்டிருந்தாங்க இந்த பொன்மொழிகளை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுக. அடுத்து பிழை நீக்கி எழுதுக பார்த்துக்கோங்க. அடுத்து சொற்றொடர் அமைக்க இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 59ல் பார்த்தீங்கன்னா வரவேற்பு மடல் இதை கேட்டிருந்தாங்க குவார்டர்லி கொஸ்டின் பேப்பரில் 3 டிஸ்ட்ரிக்டில். நயம் பாராட்டுக இந்த பாடலை கேட்டிருந்தாங்க.
மொழியோடு விளையாடல சொல்லுக்குள் சொல் தேடுக இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. பக்கம் 60. இதில் பார்த்தீங்கன்னா வேறுபட்ட வினையெச்சங்களை பயன்படுத்தி முதல் வினைகளை துணை வினைகளாக மாற்றுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக, ஏன்னா 1 1 மார்க்கில் கேட்பாங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 மார்க் கொஸ்டினில் வினையடிகளை முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமைத்த தொடர்களை உருவாக்குகன்னு சொல்லிட்டு 3 சொற்கள் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதை பார்த்துக்கோங்க. குவார்டர்லியில் தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்துவேன், அது உன்னுடைய பொறுப்புகள்ன்ற மாதிரி ஒரு 5 எழுத சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், கம்பல்சரி கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இயல் 3 உள்ளத்தின் சீர். இதுலேயும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னது? இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம், பக்கம் 71 இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது 71லே இந்த கற்பவை கற்றபின்ல குறிப்புகளை கொண்டு ஓர் இயற்கை காட்சியை விரித்தெழுதுக இருக்கு இல்லையா. பூஞ்சோலை, சிரிக்கும் மலர்கள், பசுமையான புல்வெளி, கூவும் குயில், வீசும் தென்றல், விளையாடும் குழந்தைகள், அழகிய காட்சிகள். இதை வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒரு 4-5 குறிப்புகளை கொண்டு எழுதுக, அதாவது கட்டுரை எழுதுகன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் வந்து ஃபைனலாக உங்களுடைய ஒரு பேப்பரில், ரஃப் பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் அதை. இது வந்து புக்கில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கம் 76 வல்லினம் மிகும் இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இலக்கணத்தில் என்ன கொஸ்டின் சொல்லிட்டு லாஸ்ட்டாக எழுதியிருப்போம், அதை பார்த்துக்கலாம். பக்கம் 81 குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன்னும் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, important. Fourth one 4 district, very important question. Fifth one also 4 district. So first, third, fourth, fifth வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது குருவினா பொறுத்த வரைக்கும். அடுத்தது 82ல் சிறுவினால செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்டும் தேர்டும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வல்லினம் மிகும் இடங்களுக்கு 3 சான்று தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் எழுதிக்கோங்க, இதுக்கான ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. வல்லினம் மிகும் இடங்களுக்கு 3 சான்று தருக. அதுக்கடுத்து நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும் 2 சான்று தருக, இதுவும் வந்து இலக்கண கொஸ்டின். அடுத்து ஏகதேச உருவக அணி குறித்து எழுதுக, இதெல்லாம் இலக்கண கொஸ்டின். நீங்கள் இது எழுதிட்டு அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பொன்மொழிகளை மொழிபெயர்க்க இதை பாருங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 83ல் மரபு இணை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. தொகுப்புரை பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சி செய்திகளை திரட்டி தொகுப்புரை உருவாக்குக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அகராதியில் காண்க, இதை பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பக்கம் 86 பார்த்தீங்கன்னா நான் பாராட்டு பெற்ற சூழல்கள், அதாவது இந்த மாணவர்களாகிய நீங்கள் பாராட்டு பெற்ற சூழல்கள் குறித்து 5 வரிகள்னு சொல்லிட்டு எழுத சொல்கிறாங்க. அது கூடுதலாக மீதம் கொடுத்த கடைக்காரரிடம் அந்த பணத்தை மீண்டும் அளித்த போது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. குவார்டர்லியில் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதனால் இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருக்குறள் மனப்பாட பாடல் எல்லாமே தெளிவாக எழுதி பாருங்கள். திருக்குறளில் எதெல்லாம் வந்து குறளோ நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குவார்டர்லியில் இந்த சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரியற்று இதில் பயின்றுள்ள அணின்னு கேட்டிருந்தாங்க குவார்டர்லி எக்ஸாமில். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த திருக்குறளில் வரக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா பக்கம் 92 வந்து இதை கேட்டிருக்காங்க. பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொறுத்துகன்னு இருக்கு இல்லையா, இது வந்து கேட்டிருந்தாங்க குவார்டர்லி கொஸ்டின். குருவினாவை பொறுத்த வரைக்கும் நிலம் போல் யாரிடம் பொறுமை காக்க வேண்டும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு, இதுவும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், இது கம்பல்சரி. நெக்ஸ்ட்டு இயல் 4 8 திக்கும் சென்றிடுவீர் இருக்கு இல்லையா, அந்த இயல் 4 பார்த்தீங்கன்னா அதாவது நமக்கு வந்து கற்பவை கற்றபின் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பு இலக்கணம் பக்கம் 104. நெக்ஸ்ட் கவிதை பிழையில் பார்த்தீங்கன்னா பக்கம் 106 பார்த்தீங்கன்னா செகண்ட் விமான நிலையத்தில் நான் கற்பனையாக கதை ஒன்றினை எழுதுக இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதனால் இதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 113 வந்து இலக்கணம் இருக்கு இல்லையா, அதுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கம் 117 குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் கூட்டுப்புழுவை எடுத்துக்காட்டி கவிஞர் உணர்த்தும் கருத்துக்களை எழுதுக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட் ஒன்னும் important and then fourth one important. குருவினால first second fourth question important question. Next சிறுவினால வந்து ஃபர்ஸ்ட் ஒன் என் சமகால தோழர்களே கவிதையில் கவிஞர் விடுக்கும் வேண்டுகோள் யாது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Third one important. Fifth one வல்லினம் இட்டும் நீக்கியும் எழுதுவதன் இன்றியமையாமையை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக, இது வந்து 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இந்திய விண்வெளித்துறை பற்றி செய்திகளை விவரிக்க வந்து 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வல்லினம் மிகா இடங்கள் 3 கூறுக, இது கேட்டிருக்காங்க. இது வந்து இலக்கண கொஸ்டின். சரிங்களா? ஸோ இந்த இயல் 4 என்னென்னன்றதை பார்ப்போம். அடுத்தது இந்த மொழிபெயர்க்க பார்த்துக்கோங்க. அது போக பக்கம் 120 இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. காட்சியை கண்டு கவினுற கருத்தளிக்க வந்து 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பக்கம் 121 பார்த்தீங்கன்னா என் வீட்டின் நிலையறிந்து தேவையறிந்து பொருள்கள் வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேஷஸ் 5 கொடுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் அதை படித்து நீங்கள் எழுதிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு இந்த கொஸ்டின் போன வருஷம் வந்து குவார்டர்லியில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட். ஸோ 4 இயலில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மனப்பாட பாடல்.
சரிங்களா? மனப்பாடம் நல்லா எழுதி பாருங்கள். திருக்குறள் இது எல்லாமே எழுதி பாருங்கள். அடுத்தது மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் வர 1 மார்க்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். அப்புறம் எல்லா இயலில் இருக்கிற 1 மார்க்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதிலே வந்து 14 மார்க் வரும். அடுத்து இலக்கண குறிப்பு, அடுத்தது பகுப்பத உறுப்பிலக்கணம், நெக்ஸ்ட்டு இலக்கணத்துக்கு வாங்க. இலக்கணம்ல என்னென்ன இருக்குது, அடுத்து கற்பவை கற்றபின், கடிதம், கட்டுரை, இதெல்லாம் பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு வாங்க. இது பார்க்கலாம். பின்வரும் குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுகன்னு சொல்லிட்டு 2 கேட்டிருந்தாங்க. முன்னுரை, மழை நீரின் முக்கியத்துவம், மழைநீர் சேகரிப்பின் அவசியம், மழைநீர் சேகரிப்பு முறைகள், மழைநீர் பாதுகாப்பு, முடிவுரை. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. அல்லதுன்னு கொடுத்து அதே டிஸ்ட்ரிக்டில் முன்னுரை, கொரோனா பரவும் விதம், அறிகுறிகள், தடுக்கும் முறைகள், கொரோனாவின் பாதிப்புகள், கொரோனா காலத்தில் தமிழகம், முடிவுரை, இது கேட்டிருந்தாங்க. அடுத்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா முன்னுரை, அகழாய்வு, அகழாய்வின் சிறப்பு, கீழடி அகழாய்வு, அகழாய்வின் தேவை, பயன், முடிவுரை, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னுரை, தமிழர் பண்பாடு, உழவு தொழில், விழாக்கள், விருந்தினர் போற்றுதல், முடிவுரை. இதை வச்சு நீங்கள் குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுகன்ற ஹெட்டிங்கில் எதெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதை நான் வந்து தொகுத்து எழுதியிருக்கேன். அடுத்து மழைநீர் சேகரிப்பு என்னும் தலைப்பில் குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை எழுதுக. முன்னுரை, வானின் கொடை மழை, மழையே வானத்தின் ஆதாரம், மழை நீரை சேகரிப்போம், முடிவுரை. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதை நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், இல்லை அப்படியே சொல்லி கூட பாருங்கள் இந்தந்த ஹெட்டிங்கில் என்னென்ன வரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நல்லா வந்து மனப்பாட பாடலை மிஸ் பண்ணக்கூடாது, கம்பல்சரி அது. அதே மாதிரி கலைச்சொல் அறிவோம், மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடுறதெல்லாம் ரொம்ப 1 மார்க்கு ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கடுத்து ஃபைனலாக டஃப்க்கு வாங்க. சரிங்களா? தெளிவாக எழுதுங்க, எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.